குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 26/12/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:26. திதி இன்று காலை 10:37 வரை சஷ்டி, பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இன்று காலை 6:34 வரை சதயம், அதன் பின்பு புரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாம யோகம் காலை 11:41 வரை சித்தி, அதன் பின்பு வியாதிபாதம். கரணம் இரவு 9:59 வரை கரசை, பின்பு வணிசை கரணம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் காலை 6:25 வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதன் பின்பு முழுதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 நண்பகல் 12 மணி வரை, யமகண்டம் பிற்பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. அதாவது காலை 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சுப வேலை, சுக்கிர ஓரை நல்ல ஓரை அது. அதே போல் மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை 6:34 வரை பூசம், அதன் பின்பு ஆயில்யம் நட்சத்திர சந்திராசிரமம் இருக்குது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு கரிநாள் வேற, அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கரிநாள்னால் என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்னும் போது மகாலட்சுமி வழிபாடு. இந்த மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்வது, பண வரவை எப்படி தக்க வைத்து கொள்வது வீட்டில் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் செவ்வாயும் சுக்கிர பகவானும், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சந்திர பகவானும் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவான், மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், அதே போல் விருச்சிகத்தில் புத பகவான். இன்றைக்கு மகாலட்சுமி வழிபாடு. இப்போ நம்ம நிறைய மகாலட்சுமி வழிபாடை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நம்ம லக்ஷ்மிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை அப்படின்னா நம்ம மகாலட்சுமியினுடைய ஒரு நாள், மகாலட்சுமி வழிபாடு.
இந்த வெள்ளிக்கிழமையில் உப்பு வாங்கினால் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். செல்வங்களுக்கு அதிபதியான லக்ஷ்மி எங்கே தோன்றினால்? பாற்கடலில் தான் தோன்றுகிறார். அப்போ அந்த கடல்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த உப்பு மகாலட்சுமிக்கு உரியது. அதனால் வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 to 7, மதியம் 6 to 7னா 6 to 7க்கு தான் போகணும்ல, 6 மணிலேருந்து 6:15க்குள்ளே வாங்கிடணும். அதே மாதிரி மதியத்தில் 1 மணிலேருந்து 1:15க்குள்ளே, இரவு வந்து 8லேருந்து 8:15க்குள்ளே வாங்கணும். அதே போல் இந்த மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்றதுனால காலையில் 6 மணிக்கு நம்ம சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம் ஏற்றணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2 நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி படத்துக்கு நேராக ஏற்றி வச்சுட்டு மல்லிகைப்பூ கொஞ்சம் வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், குங்குமப்பூ வாங்கி பால்லையோ இல்லைன்னா தண்ணிலேயோ, நல்லா குடிக்கிற தண்ணியில் போடலாம். இல்லை பாலில் போட்டு ஏலக்காவும் குங்குமப்பூ போட்டு அங்கே நெய்வேத்தியமாக வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் கல்கண்டு பிரசாதம், உங்களுக்கு முடிஞ்சால் கல்கண்டு பொங்கல் கூட செஞ்சு வைக்கலாம். கஷ்டப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். இதை மாதிரி எல்லாம் ஏற்றி வச்சுட்டு இந்த உப்பும் வாங்கின்னு வந்து அந்த இடத்துல கல் உப்பு தான் வாங்கணும், சரிங்களா? அதே போல் வாங்கி வச்சுட்டு மகாலட்சுமி படத்துக்கு மந்திரங்கள் சொல்லி, இந்த மந்திரங்கள்னால் நிறைய சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு 2 மந்திரம் மட்டும் சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி சகல சௌபாக்கியம் தேகிமே நம, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலைய கமலாலய பிரசீத பிரசீத ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நம. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி இந்த சுக்கிர ஓரையில் மல்லிகைப்பூ போட்டு, இதுக்கு முக்கியமானது என்ன? குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து பணத்தை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை இது செய்யும். பணக்காரர்கள்லாம் இதுதான் குங்குமப்பூ போட்டு தான் பாலே வைப்பாங்க, ஏலக்காய் போட்டு தான் வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் வந்து கல்கண்டு, முந்திரி இல்லைன்னா ஏலக்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுட்டு மகாலட்சுமி படத்துக்கு 2 நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. பணம் தங்கும், லக்ஷ்மி தங்குவாள் அந்த வீட்டில். நெகட்டிவிட்டிலாம் போகும். செய்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும், முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்ன என்று அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மனசில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். தொழிலில் ஒரு மேன்மை ஏற்படும். எதிர்பாராத தன வரவு ஏற்படும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளால் கொஞ்சம் செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு தன்மை உண்டு. உத்தியோகத்தில் ஒரு திருப்தியான சூழல் அமையும். நீண்ட நாள் ஆசைகளெல்லாம் நிறைவேறும். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் கைகூடி வரும். அதே மாதிரி கூட்டாளிகள்லாம் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அவர்களால் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்னைக்கு உதவிகரம் கிடைக்கின்ற நாளாகவும் அதே சமயத்தில் தொழிலில் மேன்மை வெற்றி கிடைக்கின்ற நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் நல்லா முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு இன்றைக்கி செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். தந்தை வழியில் ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல் இன்றைக்கி மகிழ்ச்சியும் இருக்கும். தொழிலில் மேன்மை ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு திறன் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான தருணங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் கூடும். அதே மாதிரி ஆன்மீக பணிகளில் கொஞ்சம் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் மகிழ்ச்சி வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் இன்றைக்கி இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு திறன். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். மனசில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். அதே மாதிரி தன வரவுகளில் ஏற்றம் இறக்கம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே போல் உயர் பொறுப்புகள் மூலம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இந்த தொழில், சொந்த தொழில் முனைவோர்கள் மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மிஷினரியிலலாம் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க.
அதே மாதிரி உயர் பொறுப்புகள் மூலம் மதிப்பு மரியாதை கூடும். புதிய பாதை இன்னைக்கு புலப்படும். உங்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபாடெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்கார புரிதெல்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு அமையும். இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சுட்டு போங்க, அருமையாக இருக்கும். அதே போல் இந்த மகாவிஷ்ணுனுடைய மந்திரங்கள் இல்லைன்னா கோவிந்த நாமாவளியை இன்னைக்கு சொல்லுங்கள், அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நினைத்த சில வேலைகளில் அலைச்சல்கள் ஏற்படும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். சந்திராசிரமம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனத்தை செலுத்துங்க. அதே சமயத்தில் இந்த தேவையற்ற பிரச்சனைக்கெல்லாம் போகாதீங்க. உங்களோட இருப்பவர்களிடத்தில் அளவோட பழகுங்க, அளவோட பேசுங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்கள் கொண்டு போகும்போது கவனத்தை செலுத்துங்க. கடன் சார்ந்த விஷயத்துலலாம் மூக்கை நுழைக்காதீங்க. உங்கள் வேலை என்னவோ பாருங்கள். அதே மாதிரி கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் வேகத்தோடு எதையும் செய்யாதீங்க, விவேகத்தோடு இன்றைக்கி செய்யுங்க. எதையும் இன்றைக்கி விட்டு கொடுத்து புரிதலோடு இருந்தால் எதுவும் இன்னைக்கு நடக்காது, நன்மையே நடக்கும். இன்றைய தினம் அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு கவனத்தோடும் இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. அதே சமயத்தில் கிருஷ்ணரை இன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபம் நிறைந்த ஒரு நாள், சுகம் நிறைந்த ஒரு நாளாக இருந்தாலும் புரிதல் இருக்கணும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நிதானத்தோடு செய்யுங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போங்க.
கணவன் மனைவியிடையே புரிதலோடு இருங்க. நண்பர்களின் சந்திப்பு அதிகரிக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். உயர் அதிகாரிகளிடத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் வரவுகள் இருந்தாலும் இன்றைக்கி செலவுகளும் கூடும். தடை தாமதம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் நல்லது நடந்துருன்றதெல்லாம் கிடையாது. ராகுவோடு இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் பிள்ளைகளால் சில மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. மற்றபடி இன்றைய நாள் சுபம் நிறைந்த ஒரு நாள், சுகம் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்தும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். பூரம் நட்சத்திர நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் வழிபட வேண்டிய மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு எதையும் சமாளிக்க ஒரு திறன் ஏற்படும். வரவுகளால் கையிருப்பு அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அதே சமயத்தில் நாடி வந்தவர்களின் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி வைங்க. உங்களுக்கு அதாவது உதவி செய்கின்ற மனோபாவம் அதிகமாக இருக்கும். அதனால் எது தேவையோ அதை மட்டும் செய்வுங்க. அதே மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு. அதே மாதிரி பாத்திரம் அறிந்து பிச்சையிடுங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். உத்தியோகத்தில் முன்னுரிமை ஏற்படும். அதே மாதிரி தந்தையால் கொஞ்சம் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. சகோதர வழியில் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கணும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உடலில் இருந்து வந்த சில சோர்வுகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்குது. இன்றைய தினம் அதிசய மேற்கு திசை ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள்லாம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளாக நிறைவேறுகின்ற ஒரு தன்மை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள்லாம் விலகும். இன்றைக்கு நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு, நாராயணியம் அப்படின்றது ஒரு பதிகம் இருக்குது. 1லேருந்து 100 வரைக்கும் இருக்கும். அது குருவாயூருக்கும் உகந்தது. அதனால் இன்றைக்கி குருவாயூரப்பனை இன்றைக்கி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, புதிய முயற்சி இதிலெல்லாம் எண்ணி எதெல்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகளுடைய சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். அதே மாதிரி வேலை ஆட்களிடத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். சக ஊழியர்களிடத்தில் அமைதி தேவை. புதுமையான விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். கல்வியில் இருந்து வந்த மாணவர்களுக்கு மந்த நிலை மாறும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாள், இன்பம் நிறைந்த ஒரு நாள். முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கும். முயற்சி செய்யுங்க, முடியாதது எதுவும் இல்லை. அதுவும் துளாராசிக்காரங்களாம் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மூன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கும்போது தைரியத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எண்ணியவை அத்தனையும் ஈடேறும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பாடு இன்னைக்கு இருக்கட்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நினைத்த காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு நீங்கள் உறவுகளிடத்தில் பொறுமை தேவை. இன்னைக்கு பேசும்போதோ இது பண்ணும்போதோ ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்களா யோசித்து செய்யுங்க. அதே மாதிரி புதிய வேலை சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வண்டி வாகனம் வசதிகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதில் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு முதலீடு இன்றைக்கி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். செய்யலாமா வேணாமான்னு யோசித்து செய்யுங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தை காட்டுங்க. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் முதலீடு செய்வாங்க. அது செய்யும்போது கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தவறிய சில பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்கார தடைகளெல்லாம் விலகும். அனுஷ நட்சத்திர புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியத்தில் இன்னைக்கு அனுகூலம் ஏற்படும். பிரயாணங்களால் அனுகூலம் ஏற்படும். சில பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு எடுப்பீங்க. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். அதே சமயத்தில் பெரிய மனிதர்களின் ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு விஷயத்தை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு தருணம். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் தன வரவு, பயணங்களால் அனுகூலம், தாயால் அனுகூலம், இது அத்தனையும் இருக்குது. அரசு சார்ந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்கார மந்தத்தன்மையெல்லாம் விலகும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி விரயங்கள் அதிகரிக்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகுகின்ற ஒரு தன்மை, உடம்புல ஒரு சோர்வு நீங்கி ஒரு துடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். நட்பு வட்டார விரிவடையும். அதே மாதிரி பொன் பொருட்கள் மீது, ஆடை ஆபரணங்கள் மீது ஒரு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. பேச்சு, உங்களுடைய பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஒரு நுட்பமான விஷயத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழல்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி 8ஆம் அதிபதி சூரியன் உங்களுக்கு அது 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையால் விரயங்கள் ஏற்படும். சகோதர வழியிலையும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அதே மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, இந்த வீடு மனை விற்கிறதுல, அதே மாதிரி ஹோட்டல் தொழில் வச்சுருக்கிறவங்க அவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். விரயங்கள் தவிர்க்கப்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திர கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காக உதவிகரம் கிடைக்கும். அதே போல் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி, அதாவது சுக்கிரன் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். சுக்கிரனும் மகாலட்சுமிக்கு உகந்தது தான். அதனால் சுக்கிரனை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் படபடப்பு இல்லாமல் பதற்றம் இல்லாமல் இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். உங்களோட இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். அதே போல் சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கையாளுங்க. எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்கள் கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வெளியூர் சென்று வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டு பண்ணுறவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனத்தோடு பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 10ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். உங்களுக்கு 5ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி புதன். புதன்றது கணக்கு. இந்த மாதிரி வங்கியில் வேலை செய்கிறவங்களாம் இன்றைக்கி பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது, கவனமாக இருங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு முருகன் 9ஆம் அதிபதியாக வரார். அதனால் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வரவும் இருக்கும், விரயமும் இருக்கும். அதே சமயத்தில் கணவன் மனைவிக்கு கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்குங்க. குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இன்றைக்கி இருக்கணும். ஏன்னா 12ல் சந்திரன், 7.5 நாட்டு சனி. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா நன்றாக இருக்கும். வழக்கு விஷயத்தில் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சகோதர வழியில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வண்டி வாகனத்தில் பயணம் சொல்லும்போது மித வேகமாக செல்லுங்க, கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. மறைமுக எதிர்ப்புகள்லாம் ஏற்பட்டு விலகும். விவேகமான ஒரு செயல்பாடுகளில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. முயற்சி செய்தால் எல்லாமே இன்றைக்கி ஈடேறும். இன்றைக்கி வரவும் இருக்கும், விரயங்களும் ஏற்படும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. எதுலையாவது முதலீடு செய்யணும். ஏன்னா 10லேயே உங்களுக்கு சூரியனும் 2ஆம் அதிபதியான செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால வெளியூரில் சென்று ஏதாவது இடம் வாங்கணும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது செய்யும்போது கவனத்தை வச்சு செய்யுங்க. இது வாங்கலாமா செய்யலாமா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு வாங்குங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கி அனுசரித்து செல்லுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள்லாம் இன்றைக்கி விலகும். இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.